Welcome viewers, எல்லாருக்கும் இந்திரபாலாவின் இனிய உலக yoga தின வாழ்த்துக்களோடு இந்த வருஷ தீமானது ஒரு பூமிக்கான yoga ஒரு ஆரோக்கியம். நமது sky yoga ஸ்தாபகர் வேதாத்ரி மகரிஷி நல்கிய வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் தாங்க இந்த வருஷ yoga தின தீமுக்குண்டான அர்த்தம். ஸ்கை யோகாவின் மகராசனத்தில் பார்ட் ஒன்ல ஏழு exercise இருக்குதுங்க. இந்த ஏழு எக்ஸசைஸையும் ரெகுலராக செஞ்சால் உடலுக்கு புத்துணர்ச்சி தரும். பிபி சுகர் லெவலில் கண்ட்ரோல் செஞ்சு எல்லா சுரபிகளையும் ஆக்டிவ் ஆக்கி இரத்த ஓட்டத்தை சீர் செஞ்சு கழுத்து, இடுப்பு, வயிறு, கால்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்குதுங்க. ஞாபக சக்தியை கூட்டுது. முதல்ல லெஃப்ட் சைடாக திரும்பி படுத்த நிலையில மகாராசனத்தை செய்யணும். ரெண்டு கைகளையும் சின்முத்திரையில வச்சு ரெண்டு கால்களையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் exercise நம்ம பார்க்குற மாதிரி உடம்பை திருப்பணும். அதாவது ரெண்டு கைகளையும் உடம்பிலிருந்து நாற்பத்தைந்து டிகிரி தள்ளி வச்சு கண்களை மூடி ரெண்டு கால்களும் லெஃப்ட் சைடு போகும்போது தலை ரைட் சைடு டேர்ன் செஞ்சு ரைட் கையை கீழே மாற்றணும். இதே போல் ரைட் சைடும் செய்யணும். இந்த எக்ஸசைஸை மூணு தடவை செய்யணும். மகராசனத்தின் இரண்டாவது exercise நம்ம பார்க்கிற மாதிரி ரெண்டு கால்களையும் உள்ளே மடக்கி வச்சு கைகள் சின்முத்திரையோடு ரெண்டு கால்களையும் ரைட் சைடு பிறகு லெஃப்ட் சைடுக்கு திருப்பணும். கால் போகிற டைரக்ஷனுக்கு ஆப்போசிட்டாக தலையும் கையும் திருப்பணும். நம்ம பார்க்கிற மாதிரி ஒரு கால் மேலே மற்றொரு காலை வச்சு திருப்பணும். மூணு தடவை செய்யணும். மூணாவது exercise வலது காலை இடது கால் மேலே கிராஸ் மாதிரி போடணும். முதல்ல செஞ்ச மாதிரியே கால்கள் ரைட் சைடு டேர்ன் செய்யும் போது தலை லெஃப்ட் சைடு திரும்பி கையை கீழே மாற்றணும். இதே போல் ரெண்டு சைடும் செய்யணும். மூணு தடவை செய்யணும். நாலாவது எக்ஸசைஸில் இடது காலை வலது கால் மேலே கிராஸ் மாதிரி போட்டு போன எக்ஸசைஸில் செஞ்ச மாதிரியே மூணு தடவை செய்யணும். அஞ்சாவது exercise வலது காலை இடது காலின் முதல் இரண்டு விரலுக்கு நடுவில் வச்சு லாக் செஞ்சு மேலே செஞ்ச மாதிரியே உடம்பை திருக்கணும். ரைட் சைட் டேர்ன் செய்யும் போது ரைட் காலின் கட்டை விரல் தரையை தொடணும். லெஃப்ட் சைட் டேர்ன் செய்யும் போது லெஃப்ட் காலின் பெருவிரல் தரையை தொடணும். இதே மாதிரி மூணு தடவை செய்யணும். ஆறாவது exercise இடது காலை வலது காலின் முதல் ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு லாக் செஞ்சு உடம்பை ரெண்டு சைடும் திருப்பணும். மூணு தடவை செய்யணும். இதை செஞ்ச உடனே நமக்கு உடம்புல நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஏழாவது exercise சைக்கிளிங். படுத்த நிலையில கைகளை மடக்கி சுத்திக்கிட்டே ரெண்டு கால்களையும் சைக்கிளிங் மாதிரி செய்யணும். இதை எத்தனை முறைனாலும் செய்யலாம். இதனால ஷோல்டர் பால்ஸு, வயறு, கால் முட்டுகள் பலப்பெறும். ரெண்டு நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டுக்கு அப்புறமா லெஃப்ட் சைடில் திரும்பி எழுந்துடலாம். நாங்கள் செய்து காட்டிய பார்ட் ஒன் மகராசன எக்ஸசைஸை பார்த்ததற்கு நன்றி. வாழ்க வளமுடன்.